மரியாதைக்குரிய இதய தெய்வம் புரட்சித் தலைவர் அம்மா எம்ஜிஆர் அவர்களுடைய ஆசியோடு, எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடி அவர்களுடைய அருளாசியோடும், எங்களுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் எங்களுடைய மூத்த சகோதரர் அண்ணன் அவர்களுடைய ஆசியோடும் எல்லாரும் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். அதே போல எஸ்டிபிஐல இருந்து வந்திருக்க எல்லா நிர்வாகிகளுக்கும் என்னோட வணக்கம்.
மண்டல தலைவர் உள்ளிட்ட மாவட்ட
அனைத்து மண்டல தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய பரந்தான வணக்கம். பதினஞ்சு நாள்ல வந்து நீங்க வந்து இந்த கருப்பாக்குற அளவுக்கு உழைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா நீங்க உழைப்புக்கு வந்து நான் அண்ணங்கிட்ட பாடம் படிச்சானுங்க. அவங்களோட உழைப்பை தமிழ்நாடே அறியும். அவங்களுக்கு கீழே இருந்து வந்திருக்கேன். நீங்க எதிர்பார்க்கிறத விட கூடுதலா நான் உழைப்பேன். அது தேர்தலுக்கு முன்னாடியும் சரி, தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறமும் நீங்க எப்ப கருப்பையா பரவாயில்ல நம்ம சொன்னதை விட கூடுதலா உழைக்கிறா அப்படின்னு சொல்ற அளவுக்கு நடந்துருக்கேன். எல்லாரும் நீங்க வெற்றி பெற தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன்.
கையில் எடுத்திருக்கின்றோமோ அதற்காக ஆத்மார்த்தமாக நாம் உழைக்க வேண்டும். நேற்று நம்முடைய மாநிலத்தில் அவர்கள் சொல்லி காட்டியதை போன்று அம்மாவினுடைய வழியிலே நம்முடைய உயிரை கொடுத்தேனும் இந்த வெற்றிக்காக நாம் உழைக்க வேண்டும் என்று சொல்லி காட்டினார்கள். அந்த அடிப்படையிலே இந்த வெற்றியை உறுதியாக்குவதற்காக எல்லா விதத்திலும் நாம் உழைப்பதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். கூப்பிட்ட நேரத்தில் அவர்கள் கூப்பிடுவார்கள் என்று எதிர்கூட நாம் பார்க்க தேவையில்லை. நம்முடைய பணியை நாம் செய்து முடித்து இந்த தேர்தலுடைய வெற்றியை அவருடைய கையிலே கொடுக்க வேண்டியது கூட்டணி கட்சியான நமது கடமை என்பதை இந்த நேரத்திலே சொல்லி மிக சிறந்த ஒரு இளைஞரை நமக்கு வேட்பாளராக கொடுத்திருக்கின்றார்கள். படித்த பட்டதாரியை கொடுத்திருக்கின்றார்கள். நேற்று மேடையிலே தேனியை போன்று அங்கும் இங்கும் நம்முடைய அமைச்சர் பெருமக்களும் மாவட்ட செயலாளர்களும் சுற்றி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் வேட்பாளர்களுடைய மத்தியிலே அண்ணன் கருப்பையா அவர்களும் மிக தேனியை போன்று சுற்றி கொண்டிருந்ததை நாம் பார்க்கின்றோம். இன்னும் இருபது எங்க மாநில தலைவர் கடைசியா போறப்போ ஒரு காமெடியா சொல்லிட்டு போனாரு, ஆஹ் கருப்பையா உண்மையாகவே கருப்பாக ஆகும் அளவு நீங்கள் அவரை உழைக்க வேண்டும் எங்க இடத்துல கடைசி சொல்லியிருந்தார். அது நிச்சயமாக ஒரு வெற்றியினுடைய ஒரு விழாவிலே இதே போன்ற அலுவலகத்தில் மீண்டும் நாம் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இறைவன் நமக்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, திருச்சியினுடைய மக்களுக்கு கருப்பையா அவர்கள் ஒரு கருப்பையாகவே இருப்பார் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி நம்மளுடைய வேட்பாளர் அவர்களை வெற்றி பெறச் செய்வதற்கு அனைத்து விதமான ஆஹ் நகர்வுகளையும் அனைத்து விதமான ஒத்துழைப்புகளையும் எஸ்டிபி கட்சியின் சார்பாக மண்டல மாநிலத்தின் சார்பாகவும் மண்டலத்தின் சார்பாகவும் மாவட்டத்தின் சார்பாகவும் உறுதியளித்து உங்களுடைய வெற்றிக்காக நாங்கள் பாடுபடுவோம் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி அமர்கிறேன்.